செம்மணி கண்மாயில் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்று ஆளுயர மீன்களை அள்ளிச் சென்ற மீன்பிடி திருவிழா நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி அருகே உள்ள செம்மணிப்பட்டி ஆண்டிப்பாலர் கோவில் முன்பு உள்ள செம்மணி கண்மாயில் ஆண்டுதோறும் நடைபெறும் மீன்பிடி திருவிழா இந்த ஆண்டும் அறிவிப்பு செய்யப்பட்டு அதிகாலை ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் ஆண்டிப்பாலர் கோவில் முன்பு கூடினர். இதனையடுத்து கோவிலில் சிறப்பு பிரார்த்தனை செய்யப்பட்டு ஊர் அம்பலக்காரர்கள் துண்டு வீசிய பின்பு மீன்பிடிக்க ஆர்வமாக கூடியிருந்த மக்கள் கையில் வைத்திருந்த கச்சா, அரிக்குடை, பரி, வலை, ஊத்தா போன்ற மீன்பிடி சாதனங்களை கொண்டு வேகமாக கண்மாயில் இறங்கி மீன்களை பிடிக்க ஆரம்பித்தனர். இதில் சிறிய மீன்கள் முதல் ஆளுயர மீன்கள் வரை கட்லா, ரோகு, ஜிலேபி, கெண்டை, கெளுத்தி, விரால் போன்ற பல்வேறு மீன்களை பிடித்துச் சென்றனர். சிலர் பத்து கிலோ, பதினைந்து கிலோ வரையிலான மீன்களை மகிழ்ச்சியுடன் பிடித்துச் சென்றனர். மீன்பிடி திருவிழா நிகழ்ச்சியில் சுமதிபுரம், முத்துச்சாமிப்பட்டி, கொங்கம்பட்டி, கரையிப்பட்டி, மாம்பட்டி, ஒப்பிலான்பட்டி, நைனாப்பட்டி, எருமைப்பட்டி, கோழிக்குடிப்பட்டி, கல்லம்பட்டி, கரடிப்பட்டி, புதுப்பட்டி, அரசினம்பட்டி, வையாபுரிப்பட்டி, முதலியான்பட்டி, ஆலம்பட்டி, முறையூர், சூரக்குடி, மாதவராயன்பட்டி, கருப்பூர், கோட்டையிருப்பு, திருக்கோஷ்டியூர் மற்றும் இதனைச் சுற்றியுள்ள சுற்றுப்புற கிராமப் பகுதிகளில் இருந்து மீன்பிடி ஆர்வலர்கள் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். செம்மணி கண்மாயில் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்று ஆளுயர மீன்களை அள்ளிச் சென்ற மீன்பிடி திருவிழா நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி அருகே உள்ள செம்மணிப்பட்டி ஆண்டிப்பாலர் கோவில் முன்பு உள்ள செம்மணி கண்மாயில் ஆண்டுதோறும் நடைபெறும் மீன்பிடி திருவிழா இந்த ஆண்டும் அறிவிப்பு செய்யப்பட்டு அதிகாலை ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் ஆண்டிப்பாலர் கோவில் முன்பு கூடினர். இதனையடுத்து கோவிலில் சிறப்பு பிரார்த்தனை செய்யப்பட்டு ஊர் அம்பலக்காரர்கள் துண்டு வீசிய பின்பு மீன்பிடிக்க ஆர்வமாக கூடியிருந்த மக்கள் கையில் வைத்திருந்த கச்சா, அரிக்குடை, பரி, வலை, ஊத்தா போன்ற மீன்பிடி சாதனங்களை கொண்டு வேகமாக கண்மாயில் இறங்கி மீன்களை பிடிக்க ஆரம்பித்தனர். இதில் சிறிய மீன்கள் முதல் ஆளுயர மீன்கள் வரை கட்லா, ரோகு, ஜிலேபி, கெண்டை, கெளுத்தி, விரால் போன்ற பல்வேறு மீன்களை பிடித்துச் சென்றனர். சிலர் பத்து கிலோ, பதினைந்து கிலோ வரையிலான மீன்களை மகிழ்ச்சியுடன் பிடித்துச் சென்றனர். மீன்பிடி திருவிழா நிகழ்ச்சியில் சுமதிபுரம், முத்துச்சாமிப்பட்டி, கொங்கம்பட்டி, கரையிப்பட்டி, மாம்பட்டி, ஒப்பிலான்பட்டி, நைனாப்பட்டி, எருமைப்பட்டி, கோழிக்குடிப்பட்டி, கல்லம்பட்டி, கரடிப்பட்டி, புதுப்பட்டி, அரசினம்பட்டி, வையாபுரிப்பட்டி, முதலியான்பட்டி, ஆலம்பட்டி, முறையூர், சூரக்குடி, மாதவராயன்பட்டி, கருப்பூர், கோட்டையிருப்பு, திருக்கோஷ்டியூர் மற்றும் இதனைச் சுற்றியுள்ள சுற்றுப்புற கிராமப் பகுதிகளில் இருந்து மீன்பிடி ஆர்வலர்கள் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். செம்மணி கண்மாயில் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்று ஆளுயர மீன்களை அள்ளிச் சென்ற மீன்பிடி திருவிழா நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி அருகே உள்ள செம்மணிப்பட்டி ஆண்டிப்பாலர் கோவில் முன்பு உள்ள செம்மணி கண்மாயில் ஆண்டுதோறும் நடைபெறும் மீன்பிடி திருவிழா இந்த ஆண்டும் அறிவிப்பு செய்யப்பட்டு அதிகாலை ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் ஆண்டிப்பாலர் கோவில் முன்பு கூடினர். இதனையடுத்து கோவிலில் சிறப்பு பிரார்த்தனை செய்யப்பட்டு ஊர் அம்பலக்காரர்கள் துண்டு வீசிய பின்பு மீன்பிடிக்க ஆர்வமாக கூடியிருந்த மக்கள் கையில் வைத்திருந்த கச்சா, அரிக்குடை, பரி, வலை, ஊத்தா போன்ற மீன்பிடி சாதனங்களை கொண்டு வேகமாக கண்மாயில் இறங்கி மீன்களை பிடிக்க ஆரம்பித்தனர். இதில் சிறிய மீன்கள் முதல் ஆளுயர மீன்கள் வரை கட்லா, ரோகு, ஜிலேபி, கெண்டை, கெளுத்தி, விரால் போன்ற பல்வேறு மீன்களை பிடித்துச் சென்றனர்.